TAP TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ பிரம்மரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் நிறுவனர் GK மூர்த்தி, ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து. இப்போ நம்ம வந்து இந்த செய்வன கோளாறுகள்லாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா பேருக்கு குழப்பம் இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உதித்த லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் எங்கு சேர்ந்திருந்தாலும் அல்லது ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்டாலும் பரிவர்த்தனை பெற்றாலும் செய்வன தோஷம் உள்ளது என்று நாம் சொல்லிவிடலாம். அப்போ இந்த மாதிரி செய்வன தோஷங்கள் யாரால் ஏற்பட்டது என்ன அப்படிங்கிற விரிவான விளக்கங்கள் நம்ம வீடியோவில் வந்து கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மருந்து இருக்குன்னு சொல்லுவாங்க, வயிற்றுல மருந்து இருக்குது அப்படின்னு. அப்போ உதித்த லக்கணத்திற்கு 4 5 மாந்தி இருந்தால் வயிற்றில் மருந்து இருக்கும். நீங்கள் போய் அதை செக் பண்ணியே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜோதிடர்களுக்கு இது வந்து ஒரு உதவிகரமான ஒரு பலன் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். அப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரசன்னத்தில் உதித்த லக்கணத்திற்கு தான் இது எடுக்கணும், ஜாதகத்துக்கு அல்ல. சிவாய நமக.